Ganesha சரணம் சரணம் கணேசா. ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி நடக்க போறது. மே மாசம் ஒன்னாம் தேதி, அதாவது சித்திரை பதினெட்டு, தமிழுக்கு குரோதி வருஷத்திலே சித்திரை மாதம் பதினெட்டாம் நாளும், ஆங்கிலத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் மே மாசம் ஒன்னாம் தேதி ஒரு குரு பெயர்ச்சி நடக்க போறது. gurubagavan மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். இது பல்வேறு விதமான மாற்றங்களை கொண்டு வந்து தரும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியில என்ன ஒரு விசேஷம்னா, பொருளாதார நிலைமைகளை தீர்மானிக்கக்கூடியது குரு பெயர்ச்சி தான். தங்கம், வெள்ளி போன்றவற்றுடைய விலையை நிர்ணயம் செய்வது, நம்முடைய அந்நிய செலாவணி விஷயங்கள் எப்படி இருக்கும் என்று நாம் தெரிந்து கொள்வது, ஒருவருடைய பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்குமா, பாதிப்புகளை தருமா, எப்படி நம்முடைய பொருளாதார நடவடிக்கைகளை நம்ம அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது, குடும்பத்து பெரியவர்களுடைய உடல்நிலையை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நம்முடைய நட்பு, திருமணம் ஆகும் காலம், வாழ்க்கையுடைய வசதிகள், உயர்கல்விக்கான யோகம் என்று பல்வேறு விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி அற்புதமான ஒரு குரு பெயர்ச்சி. இதுதான் குரு பெயர்ச்சியுடைய அவசியம். gurubagavan வருஷத்துக்கு ஒரு முறை பயிற்சி அடைகிறார். அதனால்தான் அந்த குரு பெயர்ச்சிக்கு அவ்வளவு மகிமை. சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை. ராகு கேதுவுடைய பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை. gurubagavan வருடந்தோறும் பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சிங்கிறது பல மாற்றங்களை வாழ்க்கையில உண்டு பண்றது அப்படிங்கிறதுனால குரு பெயர்ச்சிக்கு ஒரு தனி சிறப்பு. இன்னொரு விஷயம், gurubagavan மேல எல்லாருக்கும் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. ஐயா guru வராரியா, நம்ம வாழ்க்கை சூப்பராயிரும்ல அப்படின்னு ஒரு நம்பிக்கை. குரு பெயர்ச்சிங்கும் போது எல்லாருமே சந்தோஷமா காத்திருக்கக்கூடிய அர்த்தம் அதுதான். இப்போ ஒரு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு, குரோதி வருஷம். பேரை கேட்டோன்னு நடுங்கி போறோம்ல நம்ம, என்னையா குரோதிங்கிறான், ஏதாவது குரோதம் வந்துருமா அப்படின்னு பயப்படுறோம் பாருங்க. அப்ப இந்த மாதிரி நேரங்களை நம்மளை காப்பாற்றக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா gurubagavan தான் நம்மளை காப்பாற்றக்கூடிய கடவுள். அவர் மட்டும் நம்ம ஜாதகத்துல நல்லா இருந்து இப்ப கோச்சாரத்திலேயே ஒரு நல்ல தொடர்பை பெற்றுறாரு வச்சுக்கிடுங்க, அப்ப சூப்பரா இருக்கும். அப்படி என்ன இருக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இந்த குரு பெயர்ச்சியில பொதுவாக எல்லோரும் செய்ய வேண்டியது மே மாதம் ஒன்றாம் தேதி நிறைய தான தர்மம் பண்ணுங்க, பசுக்களுக்கு உணவிடுங்கள், வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவிடுங்கள். அப்படி எல்லா உயிரையும் மதிக்க கத்துக்கோங்க. பண்ணக்கூடிய தான தர்மங்கள் உங்களை காப்பாத்து. குரு பெயர்ச்சியுடைய இன்னொரு காரணம் மிக விசேஷம் கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு திருமணத்துக்கும் இந்த குருபலன் தான் பார்க்கிறோம், புத்திர பாக்கியத்துக்கும் உங்க ஜாதகத்துல குரு பகவானுடைய அனுக்கிரகத்தை தான் பார்க்கிறோம். ஆக gurubagavan ரொம்ப மேன்மையுடையவர். அவர் நமக்கு ஒரு நல்ல நிலைமையில் அமர்ந்துட்டார்னா வாழ்க்கையில எங்கேயோ கொண்டு போயிடுவாரியா. அவர் பார்வைப்பட்டாலே போதும். ஒரு நல்லவங்க பார்வைப்பட்டா ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்படி gurubagavanுடைய பார்வைப்பட்டா நாம ஜெயிச்சிட முடியும். அப்ப நம்ம ராசிக்கு என்னையா பலன் வரப்போகுது? நம்ம ராசியில நிறைய பேர் வந்து கஷ்டமும் பட்டிருக்காங்க, நஷ்டமும் பட்டிருக்காங்க. சில ஜோசியர் சொல்றாங்க லாபமா வாழ்க்கை இருந்திருக்கியா உங்க ராசியில பிறந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்களே, நான் இன்னும் லாபத்தை பார்க்கலையே, என் வாழ்க்கையில எப்பதான் லாபம் வரும் அப்படின்னு காத்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு எப்படி இருக்க போகுது குரு பயிற்சின்னு சொல்றதா என்னுடைய நோக்கம். நீங்க நல்ல தங்கம் வாங்குவீங்களா, உங்க பொருளாதார மேன்மை அடையுமான்னு எல்லாமே இப்ப தெரிஞ்சிரும் இல்ல, அதுக்காகத்தான் நீங்க காத்திருக்கீங்க. உங்களுக்கு எல்லா விடைகளையும் தரப்போகுது இந்த குரு. கன்னிராசிக்காரங்க என்னைக்குமே ரொம்ப அருமையான ஆட்கள். காலபுருஷ தத்துவத்துல ஆறாவது ராசி கன்னி ராசி. பிறருக்காக உழைச்சு உழைச்சே நீ நிறைய உழைச்சிருப்பீங்க. ஆனா வீட்டுல உள்ளவங்க கேட்பாங்க, நீ என்னையா பண்ண, உன் கடமையைத்தானே பண்ண, நீ என்ன உழைச்சிட்டே உழைச்சிட்டே மாறுதுட்டிக்கிட்டுற அப்படின்னு உங்களை கேட்கறாங்க பாருங்க. மனசு வெதும்பி போறீங்க. கன்னிராசிக்காரங்க நல்லா உழைச்சி வாழ்க்கையில ஜெயிச்சுட்டு வரணும்னு நினைக்கிற ஆட்கள் தான். அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரங்களுக்கு அருமையான குரு பயிற்சி. இந்த gurubagavan எங்க வந்து உட்கார்றாருயா? இது வரைக்கும் எட்டாம் இடத்துல இருக்காரு. நிறைய பேர் பல அவமானத்தை பட்டுட்டீங்க. சில பேருக்கு பொருளாதார இழப்பு, சில பேருக்கு பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு சரியான கல்யாணம் கூடாம அது ஒரு கஷ்டம், மனசுக்கு கஷ்டம், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை பல பேருக்கு. கன்னிராசிக்காரங்களுக்கு பலருக்கு என்ன சிக்கல் வந்துச்சு, வயத்துல பிரச்சனை இருந்துச்சு. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் மா மருந்தா அமைதியா குரு பயிற்சி. மன்னவன் பொன்னவன் சொல்லக்கூடிய gurubagavan ரிஷபராசிக்கு வரார் பாருங்க. சூப்பர் பீரியடு. இருக்கிற ராசிகள்ல சூப்பர் யோகம் இந்த கன்னிராசிக்கு இருக்கு. எப்படி யோகங்கிறீங்க? gurubagavan அஞ்சாம் பார்வையை அவங்கள பார்த்துடுறார். இந்த gurubagavanுடைய பார்வை என்ன பண்ண போகுது? முதல் நல்ல விஷயம், இது வரைக்கும் கல்யாண தடையில இருக்கிறவங்க, கல்யாணமே கூடி வரலன்னு கவலைப்படக்கூடிய கன்னிராசிக்காரங்க நல்லபடியா கல்யாணம் கூடி வரப்போகுது. கட்டி மேளம் முழங்குற சத்தம் கேட்க போகுது. தடை ஏதும் இல்லாமல் கல்யாணம் நடக்கும். அதுதான் ஒரு பெரிய யோகம். சில நேரம் சனி பார்த்துருச்சியா, என்னதான் குரு பார்த்தாலும் குருவை சனி பார்க்குதே, கல்யாணத்தை எப்படி கொடுப்பாரு, தடைதானே வரும் அப்படின்ட்டுருவாங்க. இப்ப பாருங்க, அந்த பேச்செல்லாம் பேசாதீங்க. சனி பார்க்கிறாரா, குரு மட்டும் எங்களை பார்க்கிறாரான்னு கேட்பீங்க. சனி குருவை பார்க்கல, குரு தான் உங்களை பார்க்கிறாரு. தடை கிடையாது, கல்யாணம் கூடி வந்துடும், நல்ல வரன் கூடி வரும்.
சில பேர் வீடுகளில் கல்யாணம்லாம் வருதுயா, கல்யாணத்துக்கு சீர்சனத்தி செய்யறதுக்கு, நகை நட்டு வாங்குறதுக்கு, அணிமணி வாங்குறதுக்கு காசு இல்லையா அப்படின்னு கவலைப்படுறீங்க. உங்க வீட்டுல நல்ல காசு, கல்யாணம் நடக்கிறதுக்குள்ள காசு வர ஆரம்பிச்சிடும். பல பேர் வந்து உதவி செய்வாங்க. உங்க வீட்டுல கல்யாணமாமே அப்படின்னு கூட பிறந்தவங்க, மற்றவங்க, சொந்தக்காரவங்க, எதிர்பார்க்காத நண்பர்கள் அவங்கெல்லாம் வந்து உதவி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த உதவி இருக்க கல்யாணத்தை தடபுடலா நடத்திடுவீங்க. கல்யாணம் நடத்த முடியுமா நம்ம பொண்ணுக்கு அப்படின்னு கவலைப்பட்டவர்கள் எல்லாம், கண்ணீரை விட்டவர்கள் எல்லாம் இப்ப சந்தோஷமாகலாம். நல்ல முறையில கல்யாணத்தை நடத்த முடியும். திருப்தியா பண்ணுவீங்க கல்யாணத்தை, அது ஒரு யோகம். ரெண்டாவது, வாழ்க்கையில கௌரவம் இழந்து தவிச்சீங்க. நிறைய கன்னிராசிக்காரங்க வெளியே சொல்ல முடியாம உள்ள புழுங்கிக்கிட்டு இருக்கீங்க, மன கவலையில இருக்கீங்க பாருங்க. அந்த கவலைகள் இப்ப தீரும் குரு பகவானுடைய பார்வையினாலே. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு இருந்த களங்கம், உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலை மறைஞ்சிரும். சில பேர் மேல அவப்பேர், கெட்ட பேரு, பழி இதெல்லாம் இருந்துச்சு பாருங்க. அந்த பழியை துடைக்க வராரு குரு. உங்களுக்கு ஏற்பட்ட கெட்ட பேரை நீக்கிடுவாரு. வரவேண்டிய பணம் ரிட்டையர்ட் ஆகிற அன்னைக்கு வேலையை விட்டு சஸ்பெண்ட் பண்ணிவிட்டாங்க, இல்லை உங்களுக்கு வர வேண்டிய நிலுவை பணம் கிடையாதுன்ட்டாங்க, நீங்களே கையாடல் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டாங்க, ஊழல் பண்ணினதா சொல்றாங்க, லஞ்சம் வாங்கினதா சொல்றாங்க, முறையில்லாம நடந்ததா சொல்றாங்க, சரியான ரிட்டையர்மெண்ட் இல்லாம தவிச்சுக்கிட்டு இருந்தீங்க. ரிட்டையர்டு ஆகி கூட சிலருக்கு பண வருமானம் வராம தவிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் இப்ப நல்ல பண வருமானம் வந்துடும், சந்தோஷம் அடைஞ்சிருவீங்க, உங்க குடும்பம் மகிழ்ச்சி அடையும். கன்னிராசிக்காரங்களுக்கு அருமையான நேரம். அப்படி நேற்று வரைக்கும் உங்க பேச்சுல கவலையான பேச்சு, துன்பமான பேச்சு, வருத்தமான பேச்சுன்னு வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கு இனி பேச்சுல ஒரு சந்தோஷம், ஒரு மிடுக்கு. வாழ்க்கையில எனக்கு கவலையே கிடையாது ஐயா, நான் எதுக்கும் பயப்படுறது இல்லையாம்பிங்க. பக்கத்துல உள்ளவங்கெல்லாம் பார்த்துக்கிடுவாங்க, இவர் நேற்று வரைக்கும் ஒரு மாதிரி பேசினாரு, இன்னைக்கு இவ்வளவு தைரியமா பேசுறாரே அப்படின்னு உங்களை நினைப்பாங்க. அந்த அளவுக்கு பேச்சுல ஒரு சந்தோஷம், தைரியம், தன்னம்பிக்கை பெருகுது. நடைபாதை வியாபாரிகள், டிரைவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் எல்லாருக்கும் நல்ல நேரம் பிறக்குது. கன்னிராசிக்காரங்களுக்கு அடுத்த நல்ல விஷயம் குழந்தை வாய்ப்பு. குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கவலைப்பட்ட கன்னிராசிக்காரங்களுக்கு அருமையா குழந்தை பாக்கியம் உண்டாகுது. எவ்வளவோ டாக்டர்களை பார்த்தீங்க, சரியா குழந்தை பாக்கியம் இல்லாம தவிச்சீங்க, இப்ப நல்ல குழந்தை பாக்கியம் அமையுது. படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிக்க ஹையர் எஜுகேஷன் படிக்க முடியாதபடி தடை வந்துகிட்டே இருக்கு பாருங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் படிக்க முடியாதபடி அந்த தடை விலகிடும். ஹையர் எஜுகேஷன் படிக்க முடியும். படிச்சு முடிச்சு பட்டம் வாங்காதவங்க நல்ல பட்டம் வாங்கிட முடியும்.
நல்ல பொழுதுபோக்கு விஷயங்கள், வெளியூர்களுக்கு சுத்தி வர முடியும், அதுக்கு நேரம் கிடைக்கும். இப்போ வெளியூருக்கு ட்ரிப் போகிறது, ஃபாரின் போகிறது, வெளி மாநிலங்களுக்கு போயிட்டு வருவது, நல்ல கோயில் குளங்களுக்கு சுத்திட்டு வருவது, மன நிம்மதியா இருக்கிறது இப்போ உங்களுக்கு உண்டு. உங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் கூடி வரும், உங்க குடும்பத்துல கல்யாண செய்தி வரும், சுப செய்திகள்ல கலந்துக்கிடுவீங்க. அவ்வளவு நல்ல நேரம் உங்களுக்கு இப்ப அமையுது. பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு பலருக்கு சூப்பர் டைம். நல்ல பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க, நல்லா இருக்கும். உங்க இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் உள்ள கருத்து மாறுபாடுகள் விலகி நல்ல ஒற்றுமை ஏற்படும். விற்காத உங்க பழைய வீடு விற்கும். பழைய வாகனத்தை வித்துட்டு புது வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உருவாகும். நிறைந்த நன்மைகள். பூர்வீக சொத்து நல்லபடியா வந்து சேரும். முன்னோர்களுடைய பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சு வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க. ஃபாரினுக்கு போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி, அங்க வேலைக்கு போற ஆப்பர்ச்சுனிட்டின்னு சூப்பரா இருக்கியா. கன்னிராசிக்காரங்களுக்கு அற்புதமா இருக்கு. கன்னிராசிக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன தெரியுமா? இந்த காலகட்டத்துல நீங்க நாக தெய்வங்களை வழிபடணும். குறிப்பாக நாகர்கோயில், நாகர்கோயில் நாகராஜாவை வழிபட்டீங்கன்னா எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். என் அன்பிற்குரியவர்களே, குரு பெயர்ச்சி பலன்களை உங்க ராசிக்கு நான் சொல்லியிருக்கேன். இது மட்டும்தான் பலன்களா இன்னும் இருக்கான்னு கேக்குறீங்க. நிறைய பலன்கள் இருக்கு. நம்ம சேனல்காரங்க ஐயா இவ்வளவு பேசுங்க போதும்னு சொல்றாங்க பாருங்க, அந்த அளவுக்கு பேசிட்டு நான் நிப்பாட்டியிருக்கேன். உங்களுக்கு நான் சொல்றதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. உங்க சுய ஜாதகம் பார்த்தா ஆயிரம் விஷயங்களை நம்ம அமர்ந்து பேசலாம். பேசுவதற்கு அப்படி பல விஷயங்கள் இருக்கு. எப்படி நீங்க இந்த குரு பெயர்ச்சி காலத்துல வாழணும், எப்படி இருந்தா நீங்க முன்னேறணும், முன்னேற முடியும் அப்படி பல விஷயங்கள். உங்க வாழ்க்கையில என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிடலாம். உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிடலாம். அதுக்கெல்லாம் உங்க சுய ஜாதகம் வேணும். அப்படி உங்களுக்கு உங்க ஜாதக ரீதியா எனக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்யா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். நீங்க தொடர்பு கொள்கிற போது எங்க ஆபீஸ்ல எங்கேஜரா இருக்காங்க, பிஸியா இருக்காங்க அப்படின்னா வாட்ஸ்அப், எங்களுடைய நம்பர் வாட்ஸ்அப்ல வந்து நீங்க உங்க பேர் போட்டுக்கிடுங்க. நீங்க இப்ப எந்த ஊர்ல இருக்கீங்களோ அந்த ஊர் பேரை குறிப்பிடுங்க. எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணுங்கிடுங்க. எங்க ஆபீஸ்ல இருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. சென்னையில நேரடியா சந்திக்கணுங்கிறவங்க டி நகர்லயும் நங்கநல்லூர்லயும் எங்களுடைய ஆபீஸ் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. முறைப்படியான முன்னனுமதி பெற்று நேர்லேயோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். ஜாதகம் பார்க்கறது, நியூமராலஜி பார்க்கறது, வாஸ்து பார்க்கணும்னா வாஸ்து பார்ப்பது, இன்னும் சுப முகூர்த்தம் குறிப்பது, திருமண பொருத்தம் பார்க்கறதுன்னு எல்லா வகையான ஜோதிட ஆலோசனைகளுக்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்க வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.